அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by buymote e-shopping application. இந்த buymote e-shopping application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் வர்த்தகமாகும். இந்த ஆன்லைன் ஷாப்பிங் மூலயமாக நம் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இந்த buymote e-shopping application மூலம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த buymote e-shopping application மூலயமாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்கும் கேஷ்பேக்கும் ரிவார்ட் பாயிண்ட்டும் தராங்க. அந்த கேஷ்பேக்கை ரிவார்ட் பாயிண்ட்டும் வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பர்ச்சேஸும் செய்து கொள்ளலாம். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா அவங்க கேஷ்பேக்கும் ரிவார்ட் பாயிண்ட்டும் தராங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருட்களும் ஒவ்வொரு பொருட்களும் சரியான விலையில் சரியான தரத்தில் இவங்க டெலிவரி பண்ணுறாங்க. நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸுக்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில் உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி செய்து தராங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஆப் வந்து ஈஸியாக நம்ம சர்ச் பண்ணி வாங்கக்கூடிய அளவுக்கு இவங்க ஃப்ரெண்ட்லி யூஸராக இருக்காங்க. இப்போவே நீங்கள் இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் ஷாப்பிங்லேயே ஒரு பெஸ்ட் ஷாப்பிங் ஆப்னா அது இந்த buymote e-shopping app தாங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கணும். நம்மள்ட்ட 10 ரூபாய் ஏமாத்திரணும்னா கூட நம்ம நான் நினைக்க முடியாது நல்லா இருட்டு. அப்படிதானே? ஒரு துரோகி நல்லா இருக்கணும்னு நினைக்க முடியாது. ஒரு கொலைகாரனை நல்லா இருன்னு நினைக்க முடியாது. என்னை பார்த்து ஏசுறவனை பார்த்து நல்லா இருன்னு நினைக்க முடியாது. இது ஒரு சராசரி மனநிலை தான், நினப்பில் சொல்றேன், முடியாது தான். யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் அட்வைஸ் பண்ணிடலாம். பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு. சிரிப்பெல்லாம் வராது. பாம்பு கடிச்சிச்சு வலி இதுன்னா என்ன பண்ணாதுன்னா சிரிப்பு வராது. பாம்பே நீ நல்லா இருன்னு ஆமா சொல்ல முடியாது. ஆனா சராசரியா ஒரு மனிதன் எல்லாத்துலயுமே என்ன சொல்லலாம், நல்லா இருக்குதான். பாம்பு கொட்டுச்சேன்னா அதை சாகடிக்குது தான் அது நல்லா இருக்குது. ஏன்னா விஷ ஜந்து என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. இன்னொருத்தர் அது என்ன பண்ணா கொட்டும். அப்போ அங்க நல்லா இருக்குன்றது எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த பாம்பு அடிக்கிறது தான். ஒரு தூய மனம் ஒரு மனிதன் வெளியே ரோட்ல நடந்துன்னு போறான், ஒருத்தர் கல்லு தடிலான்னு வச்சிங்களேன், அவன் கை விளங்காம போனோம். அப்பதான் அர்த்தம் என்ன பண்ண மாட்டான், கல்லெத்து அடிக்க மாட்டான். ஸோ அங்க நல்லா இருக்குதுன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவனுக்கு அந்த அந்த பிரிவை முச்சிடணும். அவன் அந்த கொடுங்கார பாவினா இருக்கக்கூடாது, இங்க இருக்கக்கூடாது. சரியா? இப்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா உதவுறதுன்றது உதவுறது இல்லை. இது நல்லா இருக்குதுன்னா உயிரை கூட மனசு கூட நினைவாற்றல் கூட ஒழிச்சிருது தான். 10 பேர் நல்லா இருக்கணும், ஒருத்தன் சாவடிக்கலான்றாள் என்ன அது நல்லா இருக்குது அப்பா. ஆனால் நான் எப்படி இருக்கணும் அப்படிங்கன்னா என்ன சந்திக்கிற ஒரு மனிதன் நேர்மையானவெல்லாம் எப்படிதான் இருக்கணும், நல்லா தான் இருக்கணும். அதுதான் என்னோடது. எப்ப பார்த்தாலும் இதே நினைப்புல போக முடியாது. நான் போவோம் வரும்.
நான் சொல்றது ஒரு சராசரியா எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தானே. திட்டினாங்கன்னா கூட சேர்ந்து திட்டினா தான் நல்லா இருக்குது. ஒருத்தர் பேசுனா நீங்க என்ன பண்ணா, ஏன் இல்லை அவங்க என்ன பண்ணுவாங்க இன்னொருத்தர்கிட்ட? நான் அந்த கதை தான் சொல்லுவேன் அடிக்கடி. சிங்கப்பூர்ல ஒருத்தர் காளி கோயிலில் போய் அந்த காளியை திட்டிறாரு. பூசாரி செம்ம அடி அடிச்சுக்கிறான். ஏன்டா அடிச்சான்னு கேட்டான். நான் அடிச்சிட்டேன்னா என்னோட போயிடும், காளி அடிச்சான்னா செத்துருவேன் நீ. புரியுதா? அப்ப அந்த பூசாரி நல்லா இருக்குன்னு எப்படி நினைச்சாரு? நான் அடிச்சு திட்டிறேன், ஏன்னா காளி அடிச்சா என்ன பண்ருவா, உன்னை காலி பண்ருவா அப்படின்ட்டு. புரியுதா? இப்போ நல்லா இருக்குதுன்றது என்ன? பனிஷ்மெண்ட் சின்னதா போயிடும். நம்ம குத்தா கடவுள் குத்தா பெருசாயிடும். அப்போ சின்ன சின்னதா பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டியவங்களுக்கு என்ன பண்ணிடணும்? ஒரு புள்ள நல்லா இருக்கணும்னா ஸ்கூல் போகலனாக்கா என்ன பண்ணணும்? பாராட்டி அனுப்ப முடியும்? பாராட்டினா போகாது. புரியுதா? என்ன அப்போ அது அங்கத்துல அந்த இடத்துல நல்லா இருக்குது. அது குழந்தை படிக்க போ, ஸ்கூல் போன.